கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் தமது ஆத்ம வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி ஆவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமானாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். நேத்துள்ள பகுதியிலே நாம் பார்த்தோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஞானத்தினாலே அவரை விசுவாசிக்கிற மனுஷர்களை குற்றமற்றவர்களாக எப்படி நிரூபிக்கிறார் என்பதை. அதே போல அவருடைய ஞானம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறவர்களுக்கு ஜீவனை கொடுக்கிறது. இன்றைய விரைவாக முன்னேற்றம் அடைந்திருக்கிற சமுதாயத்திலே மனுஷனுக்கு தன்னுடைய ஞானத்தை குறித்து மிக பெருமை உண்டு. ஆனால் தேவனோ அந்த ஞானத்தை வீணானது என்று நிரூபித்தார். தேவனுடைய வசனத்திலே தெளிவாக இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, என்னுடைய ஞானம் இல்லாமல் என் ஜனம் நாசமானார்கள். மனுஷனுடைய அழிவை அகற்றக்கூடிய ஞானம் எது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் அதிசயங்களையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கேட்ட பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆண்டவரை பார்த்து இப்படி சொன்னார்கள், தென் தேசத்து ராணியானவள் நியாயத்தீர்ப்பு நாளிலே எழுந்து இவர்களை குற்றம் சாற்றுவாள். காரணம், அந்த ராணி சாலமோனின் ஞானத்தை பார்க்கும்படி வெகு தூரத்திலிருந்து வந்தாள். ஆனால் இங்கே பாருங்கள், சாலமோனை விட பெரியவர் இருக்கிறார். சரித்திரத்துல சாலமோனை போல ஞானமுள்ள ராஜா ஒருவனும் இருந்ததில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாலமோனை விட பெரியவராயிருக்கிறார். இன்றைக்கு சத்தியத்தையும் ஞானத்தையும் மனுஷன் தேடிக்கொண்டிருக்கிறான். அது வேறு யாரும் இல்லை, ஸ்வயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாயிருக்கிறார். பவுல் கொலோசியர்களுக்கு நிருபம் எழுதும் பொழுது இப்படி சொன்னார், ஆகவே இதை கேட்ட நாள் முதல் உங்களுக்காக இடைவிடாமல் வேண்டுதல்களும் விண்ணப்பங்களும் செய்கிறோம். அதனாலே நீங்கள் சகல ஆவிக்குரிய ஞானம் தேவனுடைய விருப்பத்தில் பரிபூர்ணம் அடைய வேண்டும் என்று. காரணம், கிறிஸ்துவிலே ஞானத்தின் சகல ஆஸ்திகளும் இருக்கிறது. பவுலுக்கு இந்த சத்தியம் தெரிய வந்த போது, தேவனை அறிகிற அறிவின் நிமித்தம் சகலத்தையும் நான் குப்பையாக எண்ணுகிறேன் என்று சொல்கிறார். அவர் ஆவல் கொண்டவராக இப்படி சொன்னார், நான் அவரிலும் அவர் மரணத்தின் சாமர்த்தியத்திலும் இன்னும் அவர் துக்கத்தில் உடன்பட்டவனாகவும் அந்த ரகசியத்தை அறிய பிரியப்படுகிறேன். அது எப்படி கிடைக்கும்? பிதாவினிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், நீர் அனுப்பின உம்முடைய குமாரனை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக சொல்லும் பொழுது, பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் அடையும்படி கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாயிருக்கிறது. நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து உங்களுக்காக பெரிய ஒரு சந்தோஷத்தை நீங்கள் நிச்சயித்துக் கொள்ளலாம். இப்படி செய்வதில் தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.